Sairam வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்குறது நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் நடந்த வியாழக்கிழமை நடந்த அன்னதானத்தை தான் இப்போ பார்க்குறீங்க. கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கிற நம்ம துவாரகமாய் ஆலயத்தில் நடந்த அன்னதானத்தை மிக சிறப்பாக அப்பா செஞ்சு கொடுத்தாரு. அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். உண்மையிலே அப்பாவோட லீலைகளை நாம் வாயில் சொல்ல முடியாது சாய்ராம். காரணம், துவாரகமாய் ஆலயத்தில் சிறப்பான அன்னதானம் செஞ்சதுக்கு பல பேர் உதவி செஞ்சாங்க. அவங்களுக்கு முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் நம்மளுடைய எம்எம்டிஏ காலனியில் அமைஞ்சிருக்கிற பிரார்த்தனை மையம், இப்போ நீங்கள் பார்க்குறது சென்னை எம்எம்டிஏ காலனியில் அமைஞ்சிருக்கிற நம்ம பிரார்த்தனை மையத்தில் நடக்கிற அன்னதானத்தை பார்க்குறீங்க. இப்படி இரண்டு இடங்கள் அன்னதானத்தை சிறப்பாக நடத்தி கொடுத்த அப்பாவுக்கு நன்றியை தான் சொல்லணும். அது எப்படி செய்கிறோம்? இந்த வாரம் நாம் சாம்பார் சாதம் போட்டோம். அதுக்காக நாம் அந்த பெரிய அடுப்பை பற்ற வச்சு அண்டாவை எடுத்து வச்சாச்சு. சாம்பார் சாதம் நம்ம எப்போ செய்யும் போது சாம்பார் சாதத்துக்கு தனியாக பருப்பை வேக வச்சு தான் நம்ம இதில் சாம்பார் சாதம் செய்யுது. அதனால் பருப்பு ஒரு பக்கம் கொதிச்சுக்கின்னு இருக்குது. நாம் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி கிலோ அரிசி போடுறதுனால கிட்டத்தட்ட ஆறு லிட்ரு எண்ணெய் வேணும் சாய்ராம். கண்டிப்பாக ஆறு லிட்ரு எண்ணெய் நம்ம ஊற்றுறோம். ஏன்னா எண்ணெய் இருக்கணும். ஏன்னா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிறதுக்கு எண்ணெய் தேவை. தேவையான அளவு கடுகு, ஜீரகம், சோம்பு இது எல்லாத்தையும் நாம் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்க பொரியணும். பார்த்திங்கன்னா தெரியும், ஜீரகம், சோம்பு, கடுகு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அந்த எண்ணெயில் வறுத்துட்டு பத்து கிலோ வெங்காயம் நாம் கட் பண்ணி வச்சுக்கிறோம். அதுக்கு முன்னாடி கா காஞ்ச மிளகா அதையும் எண்ணெயில் பொரிச்சிடுறோம். நம்ம ஏற்கனவே வச்சுருக்கிற பத்து கிலோ வெங்காயம் கட் பண்ணி வச்சாச்சு. வெங்காயம் நல்லா வதங்கணும். இந்த மாதிரி தக்காளி விலை அதிகமாகிடுச்சு. இருந்தாலும் அதுக்கு நம்ம விலை அதிகமானாலும் தக்காளி போடணும். ஏன்னா சாம்பார் சாதத்தில் வெங்காயம் தக்காளி தேவையான அளவு காஞ்ச மிளகா, இது ஒரு கால் கிலோ காஞ்ச மிளகா போட்டு இருக்கிறோம் முதல்ல. இது பச்சை மிளகா ஒரு கால் கிலோ. இது எல்லாமே நம்ம காரத்துக்காக கொஞ்சம் கருவேப்பிலை அந்த எண்ணெயிலே வதங்கணுன்றதுக்காக கொஞ்சம் கருவேப்பிலையும் நம்ம போட்டாச்சு. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளியும் போட்டுவிட வேண்டியது தான். இதில் தக்காளி பத்து கிலோ போட்டு அதையும் நல்லா வதக்கணும். இப்போ நம்ம உப்பு அதில் போட்டுட்டு கல் உப்பு போட்டுட்டு நம்ம வதக்கினா கொஞ்சம் சீக்கிரம் தக்காளி வதங்கிடும்னுவாங்க. தேவையான அளவு உப்பையே போட்டுடலாம் இப்போ. ஏன்னா உப்பு போட்டால் தக்காளி வதங்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எல்லாத்தையும் நல்லா கலரிட்டு திரும்பவும் புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதையும் இப்போ போட வேண்டியதுதான். புதினாவும் கொஞ்சம் கொத்தமல்லியும் கலந்து அந்த எண்ணெயில் நல்லா வதக்கணும் அதையும். இப்போ நம்ம காய்கறி, இது இந்த காய்கறி என்னென்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய், அவரைக்காய், பீன்ஸு, கேரட்டு, மாங்காய், இருக்கிற எல்லா காய்கறியும் போடலாம். எல்லா காய்கறியும் ரெண்டு ரெண்டு கிலோ போடலாம், இல்லை ஒரு ஒரு கிலோ போடலாம். கிட்டத்தட்ட அதில் பதினஞ்சு கிலோ காய்கறியே போட்டாச்சு நாங்கள். எல்லாத்துலேயும் ஒரு ஒரு கிலோ வாங்கினாவே போதும். இது சாம்பார் பொடி நம்ம சாய் சகோதரி ஒருத்தவங்க இது ச தயாரித்து கொடுத்தாங்க. உண்மையிலே அந்த நம்ம சாய் சகோதரிக்கு நன்றியை தெரிவிக்கணும். சாய் சகோதரி அவங்க க கையில் செஞ்சு எடுத்தாந்து நமக்காக கொடுத்தாங்க. உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அவங்க ஒவ்வொரு வாரம் நமக்கு செஞ்சு கொடுக்குறாங்க. சாம்பார் பொடி நல்லா கொ கொதிக்குது. தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு, கொதிக்குது. இப்போ நாம் ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை பத்து நிமிஷம் ஊற வச்சுருக்கிற அரிசியை எடுத்து நம்ம போட வேண்டியது தான். அதில் அரிசியை நல்லா கொதி வந்தவொடனே போட்டிங்கன்னா அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். அது கலரி விட்டுக்கினே இருக்கணும், ஏன்னா அடியில் போய் தங்கிடும். இது நம்ம நல்ல பிராண்டான அரிசி தான் வாங்குகிறோம். பச்சை அரிசி போட்டால் நல்லாயிருக்கும். ஆனால் சாய் சகோதரி ஒருத்தர் புழுங்கல் அரிசி வாங்கி கொடுத்தாங்க, நல்லாயிருக்கும் சாய்ராம் சொன்னாங்க. அரிசி மூட்டை ஒருத்தவங்க வாங்கி கொடுத்தாங்க. உண்மையிலே அரிசி சாப்பாடும் நல்லா தான் வந்தது. சாம்பார் சாதத்துக்கு முடிஞ்ச வரைக்கும் நம்ம ப அதுக்கு முன்னாடி இன்றைக்கி நம்ம கேசரியும் நம்ம ரெடி பண்ணோம். இனிப்புன்றதுக்காக கேசரி ரெடி பண்ணோம். அது ஒரு பக்கம் நடக்குது. தேவையான அளவு நெய் ஊற்றி அது ரெடி பண்ணியாச்சு. இப்போ சாப்பாடு கொஞ்சம் கொதி வந்தவொடனே புளி கரைச்சல் கொஞ்சம் மாங்காய் போட்டதுனால புளி கரைச்சல் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டோம் நாங்கள். கிட்டத்தட்ட ஒரு கிலோ அந்த புளி கரைச்சல் ஊற்றணும். மாங்காய் கொஞ்சம் நிறையா போட்டோன்னா அந்த புளி அதில் வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், பருப்பு எடுத்து அதில் ஊற்ற வேண்டியது தான். ஏற்கனவே வேக வச்சுருக்கிற பருப்பு பருப்பு எவ்வளோனா எட்டு கிலோ பருப்பு சாய்ராம். அது எட்டு கிலோ பருப்பு நம்ம தனியாக கொதிக்க வச்சோம். அதை இதில் கலந்து அப்படியே நம்ம போட வேண்டியது தான். பாருங்கள், நல்லா கலக்க வேண்டியது தான். அந்த பருப்பு போடும்போது கொஞ்சம் கலக்கும் போதே கொஞ்சம் கொத்தமல்லியும் அது மேலே கடைசியாக ஒரு வாட்டி தூவணும். கொத்தமல்லி உடம்புக்கு நல்லது, கருவேப்பிலை உடம்புக்கு நல்லது, புதினா உடம்புக்கு நல்லது. இது எல்லாமே வாசனையாக தரும், இயற்கையாக இருக்கும். குழந்தைங்க சாப்பிட்றதுனால இது எல்லாமே நாம் போட்டு ரெடி பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நல்லா கலரி விட்டுங்கிட்டு கடைசியாக மேலே நெய் ஒரு அரை லிட்டர் நெய் மேலே ஊற்றிட்டிங்கன்னு வச்சிங்களேன், அந்த வாசனை கலர கலர நல்லாயிருக்கும். நெய்யும் ஒரு சாய் சகோதரி வாங்கி கொடுத்தாங்க. சாம்பார் சாதம் சுவையான சாம்பார் சாதம் வந்துடுச்சு. ரொம்ப நன்றி சாய்ராம். இந்த அன்னதானத்துக்கு நீங்கள் ஏதாவது உதவி செய்யணும்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியல ஜிபே நம்பரில் உங்களால் முடிஞ்ச பொருள் வாங்கி தரலாம், இல்லை பணமாக வாங்கி தரலாம். நம்ம அட்ரஸ் என்னோடய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு அட்ரஸ் அனுப்புகிறேன். பொருளை நீங்கள் ஆர்டர் பண்ணால் கூட வீட்டுக்கு வந்து சேரும் சாய்ராம். நம்மளுடைய பிரார்த்தனை மையத்தோட அட்ரஸ் தரவங்களுக்கு வந்து சேரும். அப்பாவுக்கும் கோடான கோடி நன்றி. இந்த அன்னதானத்துக்கு உதவி செஞ்ச அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய பிரார்த்தனை சேனல் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றி. நன்றி.